வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இந்தியா கூட்டணி அரசு அமைந்தவுடன் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வாடிக்கையாளர்களின் வசதிக்காக ATM இயந்திரங்களில் UPI மூலம் பணம் செலுத்தும் வசதியை கொண்டுவர உள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மக்களின் நலனுக்காகவே பாஜக கூட்டணியிலிருந்து விலகினோம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விளக்கமளித்துள்ளார். மதுரை மாவட்டம் வைகை ஆற்றில் இறங்கும் கள்ளழகர் மீது பாரம்பரிய முறைப்படி தண்ணீர் பீச்சி அடிக்க இன்று முதல் முன்பதிவு தொடங்குகிறது என்று அம்மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் அறிவித்துள்ளார். புகழேந்தி அவர்களின் மறைவு திமுகவிற்கு பேரிழப்பு என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து 100வது நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்தப்பட்டது. வெளிநாட்டிற்கு கூடுதலாக 10,000 டன் வெங்காயம் ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏப்ரல் 8ஆம் தேதியாகிய நாளை சூரிய கிரகணம் ஏற்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் IPL போட்டிகள் நடைபெறும் 6 நாட்களுக்கு கூடுதல் மின்சார ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். பாஜக தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் திருச்சியில் மேற்கொள்ளவிருந்த ரோட் ஷோவிற்கு திருச்சி மாநகர காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஓசூர் அருகே உரிய ஆவணங்களின்றி எடுத்து செல்லப்பட்ட 15 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நியூயார்க் நகரில் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் திடீரென கட்டிடங்கள் லேசான அதிர்வை உணர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு மதிமுகவின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அரசு நடுநிலைப் பள்ளிகளில் டிஜிட்டல் வழி கற்பித்தலுக்கு முக்கியத்துவம் தருமாறு ஆசிரியர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகின்ற 8ஆம் தேதி நடைபெறவுள்ள சென்னை சூப்பர் கிங் அணியும் கொல்கத்தா அணியும் மோதும் போட்டியை காண வரும் ரசிகர்களுக்காக சிந்தாதிரிப்பேட்டை மற்றும் வேளச்சேரி இடையே கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை 6 மணி முதல் கருத்து கணிப்புகளை வெளியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் இரண்டாவது விடுதலை போராட்டம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தில் தெரிவித்துள்ளார்.
வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. மேலும் ரெப்போ வட்டி விகிதம் 6.5% நீடிக்கும் என்றும் ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்ததாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, சோனியா காந்தி அவர்கள், ராகுல் காந்தி உள்ளிட்டோர் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். மேலும் இத்தேர்தல் அறிக்கையில் 2024ஆம் ஆண்டு வரை செலுத்தாமல் உள்ள மாணவர்களின் கல்விக் கடன் வட்டியுடன் ரத்து செய்யப்படும் என்றும், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களுக்கு தினக்கூலியாக 400 ரூபாய் உயர்த்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 4 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் நாகர்கோவில் இடையே வாரம் மும்முறை வந்தே பாரத் சிறப்பு ரயில் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 840 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 52,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 87 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.